எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அம்பேத்கரை பற்றி பேச வேண்டிய தேவைதான் அந்த நூல் வெளியீட்டு விழாவில். ஆனால் பேசப்பட்டது என்னவோ முழுக்க முழுக்க அரசியல்.
எல்லோருக்குமான தலைவர் தானே, எல்லாவற்றிற்குமான தலைவரும் அம்பேத்கர். அதை முதல்ல உள்வாங்கணும். அம்பேத்கர் என்பதற்கு இன்னொரு அடையாளம் அரசியல். அன்றைக்கு அந்த நிகழ்விலே நான் பார்த்தேன், எனக்கு கண்கள் குளமாகின. வேங்கைவயல் நான் பிறந்த மண்ணிலிருந்து வெறும் முப்பது கல் தொலைவில் இருக்கிற ஒரு சிறிய அழகான கிராமம். இன்றைக்கு வரை ஒரு குற்றவாளியை கூட கைது செய்ய முடியாத துப்பற்ற அரசாக தமிழ்நாட்டில்
தலைவர்களை கொள்கை தலைவர்களாக அவர்கள் பயணித்து அவர்கள் வழி வழி வந்த திமுகவை அந்த கொள்கை தலைவர்கள் சொன்ன கொள்கைகளை மறந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம் என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சனாதன கும்பல்களுடைய கூட்டத்தினுடைய தலைமையே திமுக தான் நான் சொல்றேன். இவனுடைய அதிகார தோரணை எவ்வளவு இருக்குங்கிறத கிராமங்களில் போய் பாருங்க. ஒட்டுமொத்த சனாதனமே இவன்ட்ட தான் இருக்கு. அந்த ஊருக்குள்ள இருக்கிற கோயிலுக்குள்ள நுழைய விடாமல் தடுப்பதும் இவன் தான். ஒரு கிராமத்துல திமுக கிளை செயலாளர் இருப்பான், அவன் அதிகார வர்க்கத்தை சார்ந்தவனா இருப்பான். தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு குடியிருப்பு, நான் திருப்பி சொல்றேன், தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் குடியிருப்பு. எனக்கு தெரிய முப்பது ஆண்டு காலம் திமுகவில் இருந்து உழைச்சவன் இன்னும் கிளை செயலாளர் விட்டு தாண்ட முடியல. எந்த உழைப்பையும் செய்யாத உதயநிதி எப்படி இளைஞரணி தலைவராக வந்தார்? இப்ப சொல்லுங்க, துணை முதல்வர் மன்னராட்சியா மக்களாட்சியா?
இப்போ மன்னராட்சின்னு சொல்லும் பொழுது விஜயோட மகனாக இருக்கக்கூடியவர் ஒரு திரைப்பட இயக்குனராக மாறுறாரு. விஜயின் மகனாக இருக்கவும் தான் அந்த திரைப்பட வாய்ப்பு அவருக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்குது. இது பேர் நெப்போட்டிசம் இல்லையா?
திரைப்படம் என்பது திறமையால் வருவது, அரசியல் என்பது ஆளுமையால் வர வேண்டும். ஆளுமையால் வந்திருக்காங்களா? விஜய் அவர்களுடைய பையன் இயக்குனராக போறார், நடிகராக வரல. அவருக்கு இயக்குனர் ஆவதற்கு தகுதி அவர் எடுக்கிற முதல் படம் வெற்றிகரமாக ஓடினா தான் இயக்குனர். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பதவியை, துணை முதலமைச்சர் பதவியை ஒழுங்காக செய்தால் துணை முதலமைச்சர். எதுவுமே செய்யாமல் அடுத்த முறை முதலமைச்சரானா எப்படி நம்புவார்? இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார், என்ன பண்ணிட்டாரு?
ஜஹாங்கீர் நாமா நூல் வெளியீட்டு விழா டிசம்பர் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி. இரவு உணவு உண்டு. நுழைவுக் கட்டணம் நூறு ரூபாய். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் முகில் நம்மளோட இருக்காரு. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
இத்தனை காலமாக நான் உங்களை ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளராக பார்த்துருக்கிறேன். சமீபத்தில் உங்களுடைய பேச்சுக்கள் அல்லது நீங்கள் சென்று வந்த இடங்களை எல்லாம் நான் பார்க்கும் பொழுது தமிழ் தேசியம்தான் ஒரு இடத்தில் ஒரு கண்ணாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சைடில் உங்களுடைய குரல் லைட்டாக ஒலிக்க தொடங்கியிருக்கு. சமீபத்தில் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டில் கூட உங்களை பார்த்துருந்தேன். முதல்ல தாவேக்காவோடு நெருக்கமா அல்லது என்ன, எதன் காரணமாக தவெக மீது ஒரு ஈர்ப்பு?
தலைவர் விஜய்.
தலைவர் விஜய்.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுகளில் சந்தனக்காடுகளில் நான் கிளம்ப தயாராக இருந்த நேரத்தில் பெசன்ட் நகர் பேருந்து நிலையத்திற்கு அருகில் பாலாஜி பவன் என்கிற உணவகத்தில் நான் தலைமறைவாக இருந்து வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த உணவகத்தை திறந்து வைக்க வந்தவர் மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்கள். அன்றுதான் அந்த மனிதனை ஒரு நடிகனாக பார்த்தேன். ஆனால் இன்றைக்கு ஒரு மாபெரும் தலைவனாக பரிணமித்து நிற்பதை இரண்டாவது முறையாக புத்தக வெளியீட்டு விழாவிலே அந்த முகத்தை பார்த்தேன். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக ஓடிப்போனது அவரை நான் பார்த்து, கால் நூற்றாண்டு காலம்.
அன்றும் நான் அரசியலில் இருந்தேன், ஆயுத அரசியலில். இன்றைக்கு பேராயுத அரசியலில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகையால் எனக்கு பிடித்த தலைவராக விஜய் உருவாகி வருகிறார் என்பதில் மாற்று கருத்தில்லை.
பிடித்த தலைவராக விஜய் உருவாகி வருகிறார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அவர் செய்யக்கூடிய அரசியல் செயல்பாடுகள் அனைத்தும் விமர்சனத்துக்குள்ள, இங்கே விமர்சனம் இல்லாத அரசியல் கிடையாது. அவர் செய்யும் விமர்சனமே விமர்சனமாக மாறி கொண்டிருக்கு. இப்போ எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அம்பேத்கரை பற்றி பேச வேண்டிய தேவைதான் அந்த நூல் வெளியீட்டு விழாவில். ஆனால் பேசப்பட்டது என்னவோ முழுக்க முழுக்க அரசியல். அதுவும் ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பேசணும்னா நீங்கள் ஒரு அரசியல் மாநாடு போடுங்க, ஒரு அரசியல் பிரச்சார கூட்டம் நடத்துங்க. எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழா வச்சுட்டு அம்பேத்கரை தவிர்த்து எப்படி அரசியல் பேசுறீங்களே, நியாயமா? இது சரியான பார்வையா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்திருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லோருக்குமான தலைவர் தானே, எல்லாவற்றிற்குமான தலைவரும் அம்பேத்கர். அதை முதல்ல உள்வாங்கணும். ஆக அம்பேத்கர் என்பதற்கு இன்னொரு அடையாளம் அரசியல். அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பெருந்தகையாளன். அவர் உருவாக்கிய அந்த சட்டத்தின் விதிகளின்படி தமிழ்நாட்டில் நடக்கிற கொடுமைகளை எடுத்து பேசாமல் எப்படி கடந்து போவது? அன்றைக்கு அந்த நிகழ்விலை நான் பார்த்தேன். எனக்கு கண்கள் குளமாகின. வேங்கைவயல் நான் பிறந்த மண்ணிலிருந்து வெறும் முப்பது கல் தொலைவில் இருக்கிற ஒரு சிறிய அழகான கிராமம். இன்றைக்கு வரை ஒரு குற்றவாளியை கூட கைது செய்ய முடியாத துப்பற்ற அரசாக தமிழ்நாட்டில் திராவிட மாடல் என்கிற பொய்யான கூற்றுக்களை மக்களிடத்திலே புகுத்தி வேடிக்கை காட்டுறீங்களா? நீங்கள் திமுக மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு குற்றவாளியை கூட இதுவரை கைது செய்ய துப்பில்லாத இந்த அரசு எல்லோருக்குமான தலைவரில் எடுத்துக்காட்டாக பேசுவதில் என்ன குறை? ஊராட்சி மன்ற தலைவிகள் இரு தலைவிகள் இருவர் வந்த வந்திருந்தார்கள். ஊராட்சி மன்றத்தையே நடத்த முடியாத அவலக்குடுமை இந்த மண்ணில் இன்னும் நடக்கிறது என்றால் என்ன காட்டாற்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்களா? பெரியாரை பிம்பத்துக்கு வைத்துக் கொண்டிருக்கிறீர்களா?
அப்போ நீங்க சொல்றது தலைவர்களை கொள்கை தலைவர்களாக அவர்கள் பயணித்து அவர்கள் வழி வழி வந்த திமுகவை அந்த கொள்கை தலைவர்கள் சொன்ன கொள்கைகளை மறந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம் என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சனாதன கும்பல்களுடைய கூட்டத்தினுடைய தலைமையே திமுக தான் நான் சொல்றேன்.
சனாதன கூட்டத்தின் தலைமை இதை எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா இப்ப சனாதனத்தை வேறறுப்போம்னு சொல்லி தான் அன்று கருணாநிதி அவர்கள் ஒழித்தார். அதற்கு பிறகு அவர் பேரனாக வந்த உதயநிதி இன்று துணை முதல்வராக இருக்கிறார். அவர் வந்து மீண்டும் சனாதனத்தை வேறறுப்போம்னு சொல்லிட்டு தான் பேசுறாரு. இந்தியா முழுவதும் அது ஒரு பேரலைகளை ஏற்படுத்துது. சனாதனத்தை வேறறுப்போம்னு தானே அவர் தொடர்ந்து பேசுறீங்க. நீங்க சனாதனத்தோட கூட்டத்தில் வச்சிருக்கான்னு எப்படி சொல்றீங்க?
ஊருக்கு ரெண்டு சுடுகாடு, ஊருக்கு சாதிக்கு ஒரு குடியிருப்பு, இன்னும் இரட்டை கோலை முறை இருக்கிற ஊரில் கூட்டிய கொண்டே காட்டுறேன் வாங்க. ஊராட்சி மன்ற தலைவிகள் இன்னும் கட்டடம் இல்லாமல் வெளியிலே கூட்டம் நடத்த முடியாமல் இருக்கையில் அமர முடியாமல் இருமாப்பு செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. நான் கேட்குறேன்,
இதெல்லாம் தெரிஞ்சு கண்டுக்கலன்னு சொல்ல வரீங்களா? உங்க குற்றச்சாட்டு அப்படி இருக்கா? இப்போ இவன் இப்போ என்ன சமீபத்தில் நான் ஒரு திரைப்படம் பார்த்தேன். அந்த திரைப்படத்துலையும் இப்படி காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்பொழுதும் நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், இப்போ இதெல்லாம் தெரியப்படுத்தப்படுதா? இப்போ ஒரு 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 ஊராட்சி மன்ற தலைவி வந்து போராட்டம் பண்றாங்க, அது அப்பொழுது செய்திகளாக மாறுது. அதற்கு பிறகு நடவடிக்கை வந்ததா வரலையா, இதையெல்லாம் அரசுக்கு தெரியப்படுத்தப்படுதா, அங்க இருக்கிறவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படலையா?
இந்த அரச கட்டமைப்பு எதுக்கு இயங்குது நான் கேட்குறேன். ஊராட்சி மன்ற தலைவர்கள் எதற்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஊராட்சி மன்றத்தினுடைய கடைசி அதிகார மையம் என்பது ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யாமல் இருக்கிறார்களா? இப்போ சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு. பல கிராமங்களுக்கு நான் பயணித்தவன். ஒரு கிராமத்தில் திமுக கிளை செயலாளர் இருப்பான். அவன் அதிகார வர்க்கத்தை சார்ந்தவனாக இருப்பான். தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு குடியிருப்பு, நான் திருப்பி சொல்கிறேன், தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் குடியிருப்பு, வித்தியாசம் இருக்குது. அங்கே ஒரு கிளை செயலாளர் போட்டிருப்பான். அந்த கிளை செயலாளர் துணை கிளை செயலாளராக இருப்பான். இவனுடைய அதிகார தோரணை எவ்வளவு இருக்குங்கிறத கிராமங்களில் போய் பாருங்க. ஒட்டுமொத்த சனாதனமே இவன்கிட்ட தான் இருக்குது. அந்த ஊருக்குள்ள இருக்கிற கோயிலுக்குள்ள நுழைய விடாமல் தடுப்பதும் இவன் தான். அங்கே இருக்கிற சாதிய வன்முறைக்கு காரணமாக இருப்பவனும் இந்த திமுக கிளை செயலாளர் தான். அதிமுக கிட்ட ஒரு மென்மையான போக்கு இருக்கும். நீங்கள் எல்லா கிராமத்துலையும் போய் பாருங்க. நான் அதுக்காக அதிமுகவுக்கு வக்காலத்து வாங்கல.
அவர்களும் அதுல ஒண்ணு தானே, பிரிச்சு பெருசா பேசிட முடியாது இன்று. ஆனா இன்னைக்கு வேணுமே நீங்க சொல்ற அந்த மன்னராட்சி அப்படின்னு ஒரு ஒரு மன்னராட்சினா நீங்க வந்து ஒரு அரசமைப்பு இருக்கும், அவங்களோட அரசருடைய மகன் அரசராவார், அரசருடைய மகன் அரசராவார், அவர்கள் வைக்கிறது தான் கட்டளை, அவர்கள் வைக்கிறது தான் அவர்களுக்கு இருந்தாதான்.
இல்லை இல்லை, மன்னராட்சினா என்ன? இப்போ நான் கேட்குறேன், மரியாதைக்குரிய துணை முதல்வருக்கு சொல்கிறாரு, aadhav arjuna அவர்களை பார்த்து கேட்குறாரு, அறிவில்லையான்னு கேட்குறாரு.
ஆமா, ஏன்னா அவர் மக்களை சந்தித்து தேர்தலில் நின்று ஒரு எம்எல்ஏ ஆகி அதற்கு பிறகு முதல் துணை முதல்வராக ஆயிருக்காரு. அதை எப்படி நீங்க மன்னராட்சின்னு சொல்றீங்கிற ஒரு கேள்வி அவர்கிட்ட வருது, அதனால அப்படி சொல்றாரு. ஆனா அந்த வார்த்தை மேபி தவறு தான், ஆனா அவர் சொல்றது இப்படிதான் கிளைம் பண்றாங்க. எப்படி இருக்கு?
இப்போ நான் கேட்குறேன், உதயநிதி இன்னொரு குடும்பத்தில் பிறந்திருக்கார், வேற ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறாரு. அவர் இளைஞரணி தலைவராக வந்திருக்க முடியுமா? எத்தனையோ திமுக தொண்டன், அடிமட்ட தொண்டன். எங்கள் ஊரில் நான் சொல்கிறேன், எங்கள் ஊர் எடுத்துக்காட்டு, புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாஞ்சூரில் அறிவொளி கருப்பையான ஒரு நண்பர். அவர் தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அவர் நடத்தாத போராட்டங்களே இல்லை திமுகவில். ஒன்றிய துணைச் செயலாளர் என்கிற பதவியை வைத்தார். எல்லா போராட்டத்துக்கும் போவார். அவர் மாதிரி ஒரு வெறியே கிடையவே கிடையாது. எனக்கு எனக்கு தெரிய திமுக கரை வெட்டிக்கிட்டு தான் கட்டிக்கிட்டு தான் வெளியில் போவான். அந்த ஆள் உசுரா கிடப்பான். கிட்னிகளும் பாதிப்புக்குள்ளாகி படுத்த நிலையில் கிடக்கு. நான் போய் பார்த்தீங்களா? இப்போ ஒன்றிய துணைச் செயலாளர் இல்லை, சாதாரண தொண்டன். எதுக்காக நான் இதை பதிவு செய்கிறேன் என்றால், எனக்கு தெரிய முப்பது ஆண்டு காலம் திமுகவில் இருந்து உழைச்சவன் இன்னும் கிளை செயலாளர் விட்டு தாண்ட முடியல. எந்த உழைப்பையும் செய்யாத உதயநிதி எப்படி இளைஞரணி தலைவராக வந்தார்? எந்த உழைப்பும் செய்யாமல் எப்படி சட்டமன்ற உறுப்பினர் ஆனார்? நான் சொல்கிறேன், ஒரு கிராமத்தில் இருக்கிற முப்பது ஆண்டு காலம் உழைத்த திமுக தொண்டனை கொண்டு வந்து இளைஞரணி தலைவராக நிறுத்தி அவனுக்கு சட்டமன்ற பதவிக்கு போட்டியிட்டு அவன் வெற்றி வாகை சூடி அவன் துளம துணை முதலமைச்சராக வந்தால் அது மக்களாட்சி தத்துவம். இப்போ சொல்லுங்க, துணை முதல்வர் மன்னராட்சியா மக்களாட்சியா?
வாரிசு அரசியல்னு சொல்றீங்க இன்டெரக்டா வாரிசு. ஐ மீன் அவருக்கு இந்த உடனடியாக மிக விரைவாக இந்த பதவி கிடைத்ததற்கு காரணம் அவர் இந்த குடும்பத்தை சார்ந்தவர். அதுதான்
நான் கேட்குறேன், தமிழ் தேசிய தளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, எனக்கு வயசு பத்தொம்போது, நான் தளத்துக்கு வந்தேன். இரவு முழுவதும் புலிகளுக்காக பாடுபட்டவன். பகல் முழுக்க பள்ளியும் கல்லூரியிலையும் போய் தூங்கி விழுந்தவன். பிஏ தேர்ச்சி பெற்றதற்கு பிறகு முதுகலை பட்டயத்தை நான் பெறுவதற்கு போகிற போது என்னால் முடியவில்லை. நான் களத்திற்கு போயிட்டேன். முப்பது ஆண்டு காலம் அரசியல் இருக்கேன். இன்றைக்கி எந்த கட்சியிலும் இல்லை. என்னால் ஒரு ஒரு கட்சியில் ஒரு ஒரு சாதாரண பதவி எனக்கு கொடுத்துருவாங்களா?
எப்படி தருவாங்க?
இல்லை கேட்குறேன்.
நிச்சயமா மாட்டாங்க.
ஏன்
கட்சிக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? எத்தனை போராட்டங்கள்ல பங்கேற்றீங்க? கட்சியோட கொள்கையில எத்தனை பேர்ட்ட எடுத்துட்டு போய் சேர்த்தீங்க? கட்சிக்காக நீங்க என்ன பண்ணீங்கிற ஒரு கேள்வி வரும்.
இந்த மண்ணில் தமிழ் மீட்சிக்காகவும் நீட்சிக்காகவும் உருவான இயக்கம் தானே திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கி வர ஜனவரி இருபத்தஞ்சில் நீங்கள் மொழி போர் தியாகிகள் வீர வணக்க நாள் எதுக்கு செலுத்துறீங்க? தமிழ் மொழியை காத்த தன தளபதிகள் தானே செலுத்துறீங்க. அதே தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கு நானும் ஆயுதம் தரித்த போரில் களத்தில் நின்று எனக்கு ஏன் கொடுக்கக்கூடாது?
அப்ப நீங்க சொல்றது என்னன்னா, உண்மையிலே அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் அங்கீகரிக்கப்படலைன்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம் யார் அங்கீகரிச்சிருக்காங்க?
அங்கீகரிக்கலைன்னா அந்த கோபமாக ஒரு ஒரு கோபம் வரணும் இல்லையா அந்த மக்களிடையே ஒரு கோபம்.
அதுக்கு தான் அமைச்சர்களுக்கு கோபம் வந்துக்கிட்டு இருக்கு.
எந்த அமைச்சருக்கு?
கே நேரு மயனுக்கு வந்து சரியான சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், நாடாளுமன்ற உரிய அங்கீகாரம் இல்லை. ஏவ வேலு மயனுக்கு உரிய அங்கீகாரம் இல்லை. பொதுச் செயலாளர் இருக்கிற துரைமுருகனுடைய மயனுக்கு உரிய அங்கீகாரம் இல்லை. ஆற்காடு வீராசாமி பையனுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல. இவங்கெல்லாம் உழைத்த பெருமக்கள் தானே இந்த கட்சிக்கு. அவங்களுக்கு கோபத்தில் தான் இருக்கிறாங்க, வேற வழி இல்லை, பேசுவதற்கு வழி இல்லை.
திமுக அமைச்சர்களே தலைமை மீது கோபத்துல இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
உண்மையா? யாருக்கிட்ட யாருக்கு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாருக்கு இல்லை?
ஆனா அவர்கள் கோபமெல்லாம் அப்படி இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா இங்க சொல்ற போது இப்ப ஆதவ்
நடிப்பு. நான் ஒன்னே சொல்றேன், அவர்களுக்கெல்லாம் கோபம் வரவில்லை என்றால் அவர்கள் விலங்குகளாக இருப்பார்கள். விலங்குகளுக்கு கூட ஒரு சில நேரத்தில் கோபம் வரும். இவர்கள் அதை விட கீழே இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா ஜனநாயகம் என்பது அனைத்து தரத்திலும் இருக்க வேண்டும். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்று மனம் பரப்பிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணா எதற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்? அண்ணா இருந்த காலத்தில் ஏதாவது அண்ணா எதிர்த்து வேறு கழகங்கள் உருவாக்கிய வரலாறு உண்டா? இவி கே சம்பத் எதற்காக வெளியில போனார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எதற்காக வெளியிலே போனார்? மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ எதற்காக வெளியிலே போனார்? திராவிட முன்னேற்ற கழகத்தை தீவிரமாக ஆதரித்த விஜயகாந்த் ஏன் திமுகவை ஆதரிக்கவில்லை? இவ்வளவு கேள்விகள் இருக்கு. அப்ப இது ஜனநாயகத்திற்கான கட்சியாக இல்லை, பணநாயகத்திற்கான கட்சியாக மாறி போனது தான் எங்களுக்கெல்லாம் கோபம். அப்புறம் பேசாம என்ன பண்ணுவோம்?
ஆனா மக்களுக்கு அந்த கோபம் இருக்கு, அதுதான் கேள்வி. ஏன்னா மக்களுக்கு அந்த கோபம் இருக்கும் பட்சத்தில் ஆட்சியிலிருந்து அவர்களே அப்புறப்படுத்த போறாங்க. இப்ப இப்போ எனக்கு இந்த திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறது. ஒரு ஒரு தவறுகள் நடக்கும் பொழுது விமர்சனத்துக்கு உள்ளாக போகிற முதல் கட்சி திமுகவாக தான் இருக்க முடியும். ஏன்னா நான் எதிர்கட்சியை பத்தி கேள்வி கேட்க முடியாது. அப்படின்னு இருக்கும்பொழுது மக்களுக்கு அந்த கோபம் இருந்தா நிச்சயமா தூக்கி எறிய போறாங்க. நீங்க தேர்தல் களத்துல ரெஃப்ளெக்ட் ஆக போகுது. மக்கள் தூக்கி எறியாத பொழுது மக்களுக்கு பிடிக்காத ஆட்சி எப்படி அதை நம்ம விமர்சனம் செய்ய முடியும்?
சட்டத்தை முதல்ல மாற்றணும்னு நான் சொல்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு ஆட்சி முறைங்கிறத மாற்றுங்க. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு ஆட்சி முறை மாற்றணும். மிக மோசமான சூழல், ஐந்து ஆண்டுகளில் பொறுத்துக்க முடியல. நான் என்ன கேட்குறேன்னா, மகளிருக்கு நீங்கள் வந்து இலவச பேருந்து கொடுத்து ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தா உங்களுக்கு வாக்களிச்சிருவாங்கிற நம்பிக்கை இருக்குல்ல? உள்ளாட்சி தேர்தல் நடத்துங்க, அறிவிங்க பார்ப்போம். தைரியம் இருந்தால் அறிவிங்க. நான் சொல்கிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக மோசமான கேவலமான ஆட்சி முறை நடைபெறுவதை மக்கள் வெறுப்பில் இருக்கான். அவங்க கேட்குறாங்க, நான் பார்க்க காதில் கேட்டிருக்கேன், இவங்களை யார் வந்து இலவச பேருந்து விட சொன்னால் பஸ்ஸே நிற்கிறதுல நாங்கள் கையை கட்டினா கூட பெண்கள் பேசுகிற அளவிற்கு இந்த அரசு மோசமாகி கொண்டிருக்கிறது. எந்த பேருந்தை பெண்களுக்காக நிப்பாட்டுறான்? நிப்பாட்டினா தள்ளி கொண்டு அங்கே நிப்பாட்டுவான். பேருந்து நிறுத்தத்தில் நிப்பாட்டுறதே கிடையாது. பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் தினந்தோறும்.
இந்த இந்த விஷயத்துல நமக்கு ஒரு ஒரு அமைச்சர் மீது கோவமே இருக்குது. ஏன்னா ஓசி பஸ்ஸில் போறீங்கன்னு சொன்ன வார்த்தைகள்லாம் அது வந்தது.
ஆ ஆ
நம்ம அது அதற்குள்ள இப்போ இப்போ திமுக என்ன செய்கிறாங்க, அது மக்கள் மத்தியில் கோபமாக இருந்தால் அது நிச்சயமாக ரெஃப்ளெக்ட் ஆக போகுது. இந்த அரசியல் களத்துக்குள்ள வரும். இப்போ அன்னைக்கு நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய அரசியல், இதில் மிகப்பெரிய அளவில் பேச பொருளாக மாறினது aadhav arjuna அப்படிங்கிற ஒரு பெயர். யார் இந்த aadhav arjuna அப்படிங்கிற ஒரு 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 பட்டியல் அந்த புத்தக வெளியீட்டு விழாலே சொல்கிறாங்க.
ம்
திமுகவிற்காக தேர்தல் களத்தில் வேலை செஞ்சிருக்காரு அப்படிங்கும்பொழுது ஒரு திமுக அமைச்சர் கேட்குறாரு, aadhav arjuna அப்படின்னா யாருன்னு கேட்குறாரு.
ம் எந்த அமைச்சர் கேட்குறாரு?
அப்போ அவங்களுக்கே தெரியாத அளவு தான் சேகர் பாபு கேட்குறாரு.
அவர் யார்?
இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்காரு,
அப்படியா இருக்கிறாரா? எனக்கு தெரியல. அவருக்கு என்ன வேலை?
அறநிலையத்துறையை பராமரிப்பது வேலை, அமைச்சராக இருக்கிறார், சட்டமன்றத்தை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்காரு, எம்எல்ஏவா இருக்காரு.
அப்படியா?
அந்த தொகுதி மக்களுக்காக பாடுபட வேண்டியது அவருடைய கடமையா இருக்கு.
தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையை தீர்த்துட்டாரா? சொல்லுங்கள். திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை தீர்த்துட்டாரா? விட்டுருங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நந்தன் நுழைந்த நுழைவாயில் பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டாரா சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலில்? இந்து சமய அறநிலைத்துறைங்கிறதை பேர் மாற்றம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான். இந்து மதம் என்கிற ஒரு மதமே இந்தியாவில் இல்லை. தமிழ் சமூகத்திற்கான மதமாக அது இருக்க வேண்டும். இன்னொரு செய்தியை நான் அந்த இடத்துல பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. மத
சார்பற்ற முற்போக்கு
அப்புறம் இதுக்கு ஜவாஹிருல்லாவும் மற்றவங்களும் எங்கள் சாதி சமயமற்ற முற்போக்கு கூட்டணி வாங்க பார்ப்போம். நீங்கள் தானே சனாதனம் இல்லைங்கிறீங்க, நீங்கள் தானே சமத்துவம் பேசுகிறீங்க, நீங்கள் தானே சமூக நீதி பேசுகிறீங்க. பேரை மாற்றுங்க பார்ப்போம். தைரியம் இருந்தால் மாற்றுங்க. நடிக்கிறார்கள், மக்களை ஏமாற்ற துடிக்கிறார்கள், பணத்தை அள்ளி வீசி மக்களிடத்தில் ஏமாற்றி வாக்குகளை பெற முயல்கிறார்கள். இதைத்தான் இன்னைக்கு aadhav arjuna பிரதிபலிச்சிருக்கிறார். என்ன தப்பாக பிரதிபலிச்சிட்டாரு? நான் கேட்குறேன், aadhav arjuna அவர்கள் மன்னராட்சின்னு சொல்லிட்டார். அதுக்கு நம்ம ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டோம். விசிகாவில் இருக்கிற ரெண்டாம் கட்ட ஒரு சில தலைவர்களுக்கு ஏன் குடையுது, ஏன் குத்துது? அவர் வந்து திமுகவை விமர்சனம் பண்ணார், நேரடியாக விமர்சனம் பண்ணார், நேருக்கு நேராக மோதுங்கள்னு சொன்னார். விசிகாவை பற்றி கேட்கலையே. அதனுடைய மாபெரும் மகத்தான தலைவராக இருக்கிற, இன்னும் சொல்ல போனால் எமக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கக்கூடிய எழுச்சி தமிழர் அவர்களை எங்கேயாவது இழிவாக பேசியிருக்கிறாரா?
இல்லை, அப்படி பேசல. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக திருமாவளவன் இருக்கார். அவர் மீது ஒரு பேர் மதிப்பு இருக்கு. அவர் என்ன கடந்த காலங்களில் எவ்வளவு இந்த மண்ணிற்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டிருக்காருங்கிறது விஷயம் தெரியும். அந்த கட்சியுடைய ஒரு துணை பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு என்ன இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட ஒரு கூட்டணியில இருக்காங்க. அந்த திமுகவோட கூட்டணி இருக்கும் பொழுது ஒரு கூட்டணி நலன் இருக்கு, ஒரு கூட்டணி உள்ள ஒரு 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 பரஸ்பரம் இருக்கு இல்லையா? நீங்க கூட்டணியில இல்லாத போது என்ன வேணா விமர்சிக்கலாம். கூட்டணியில் இருக்கும் பொழுது அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஒரு விஷயத்த சொல்றாரு, அது தலைவரோட அனுமதியோட நடக்குதா, தலைவரோட அனுமதி இல்லாம நடக்குதா, அந்த கட்சியின் குரலாக எடுத்துக்கிறதா இல்ல ஆதவ் அர்ஜுனாவின் குரலாக எடுத்துக்கிறதாங்கிறது டிபேட்டா மாறுது. இப்ப aadhav arjuna சொன்ன தவறு கூற்று தவறு கிடையாது. அவர் என்ன வேணா சொல்லலாம், அவருக்கு உரிமை இருக்கு, அவர் என்ன வேணா விமர்சனங்கள் வைக்கலாம். எந்த கட்சியிலிருந்து அதை விமர்சிக்கிறார் அப்படிங்கிறதான பேசு பொருளா மாறுது.
நீங்களும் சராசரி மனிதனாக இருக்கிறீங்களான்னு எனக்கு ஒரு கேள்வி. aadhav arjuna நடத்தியது இல்லை, அது வந்து ஆனந்த விகடன் நடத்திய ஒரு நிகழ்வு, புத்தக வெளியீடு. அதில் aadhav arjuna தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிற வாய்ஸ் ஆஃப் காமனும் இணைந்து நடத்திய ஒரு விழா.
ஆமா,
அந்த அழைப்புதல் உங்களுக்கு வந்துச்சா?
ஆ வந்து பார்த்தேன்.
அதில் எங்கேயாவது துணை பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தைகள்னு போட்டிருக்கு.
இல்லை இல்லை, வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் தலைவராகத்தான் அவர் பேர்.
சரி, மேடைக்கு நீங்கள் பார்த்தீங்களா? வந்திருந்தீங்க தானே?
வந்திருந்தேன் வந்திருந்தேன்.
அங்கே வந்து எங்கேயாவது விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் பேச இருக்கிறார், விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் இப்பொழுது கேடயத்தை வழங்க இருக்கிறார்.
இல்லை, எந்த எந்த இடத்துலையுமே அதை பயன்படுத்தலை. அது முன்னாடியே வேற இவங்களும் சொல்லிட்டாங்க. அது பேசு பொருளாக மாறல, உண்மைதான்.
அப்போ வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமாக aadhav arjuna பேசுகிறார், ஒரு கருத்தை சொல்லுகிறார். ஏன் விசிகாவுக்கு பட்டுக்குது? சரி, இப்போ விசிகாவில் வந்து இவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. எழுச்சி தமிழர் முறையாக செய்வாங்க, சரியாக செய்வாங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த ரவிக்குமார்னு ஒருத்தர் இருக்கிறாரு தெரியுமா?
ஆ எம்பி ஆ விழுப்புரம்
எம்பியா எம்பி அவர். அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க விழுப்புரத்தில். அவர் வந்து பொன்முடியினுடைய மனைவியினுடைய காலில் போய் விழுந்தார். நடவடிக்கை எடுக்கலாமா கூடாதான்? ஏன் எடுக்கலை? சரிங்களா, இது உள்கட்சி பிரச்சனை, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். திமுக பிரச்சனைக்கு வருவோம். இப்போ திமுக வந்து இவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு அழுத்தம் கொடுத்துச்சா கொடுக்கலங்கிறது அந்த கட்சிக்கு தான் வெளிச்சம். இப்போ திமுகவை எதிர்த்து பேசியதால் aadhav arjuna நீக்கம் வச்சுக்குவோம். aadhav arjuna துணை பொதுச் செயலாளராக இருக்கிற போது திமுகவுடைய இளைஞரணி தலைவரும் இந்நாள் துணை முதலமைச்சருமான உதயநிதி என்ன சொன்னார்? அறிவு இருக்கான்னு கேட்டார். திமுக கண்டிப்பாக த வந்து அவரை கட்சியிலேருந்து நீக்குமா?
இது எப்படி
அதுதான் மன்னராட்சி. இப்போ நான் சொல்கிறேன்ல, இப்போ விசிகா வந்து மக்களாட்சி தத்துவத்தை நிலைநாட்டுது. இப்போ திமுக ஆர் எஸ் பாரதின்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? அவர் சரியான சொம்பு. அவர் சொன்னார், உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களில் நீதியரசர்களாக பணியா பணியாற்றக்கூடிய பறையர்கள் திமுக போட்ட பிச்சைன்னு சொன்னார். இதுக்கு பதில் உண்டா? கட்சியை விட்டு நீக்கிடுவாங்களா அவரை? அதை விட்டுருங்க. ராஜ்நாத் சிங் என்கிற ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், கருணாநிதியுடைய நாணயத்தை வெளியிடுவதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு அமைச்சர், அவர் வந்து வெளியிட்டாரு. என்னத்துக்கு வெளியிட்டாரு?
ஆர்எஸ்எஸ் காரன்னு பார்க்காம இன்றைய கூடிய ஒரு மத்திய அமைச்சராக பாருங்கள்.
அப்படியா? அதுக்கு மட்டும் ஒரு பார்வை, aadhav arjunaவுக்கு ஒரு பார்வையா?
இதைத்தான் நீங்கள் இதைத்தான் நீங்கள் கிளைம் பண்ண விரும்புறீங்க.
ஆமாம்,
அதாவது உங்களுடைய சமூக நீதிங்கிறது இரு வேறா இருக்கு, உங்களுக்குன்னு ஒன்றும் போது வேறையா இருக்கு, இன்னொன்று வரும்போது வேறையா இருக்கு.
நான் தான் முதவே சொல்லிட்டேனே, ஒட்டுமொத்த சமூக நீதியை குழி தோண்டி புதைத்ததே திமுகங்கிறேன். எங்க எத்தனை கிளை செயலாளர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்க பார்க்கணும், ஆதாரம் காட்டுறேன்.
சரி, இப்போ
சாதியும் வன்மம் இல்லாத திமுக கிளை செயலாளர் உண்டா தமிழ்நாட்டில்? நான் தூக்கி போடுறேன், அத்தனை பேரும் கட்சியை விட்டு நீக்கிறீங்களா? சமூக நீதி தானே பேசுறீங்க,
உங்க கேட்டால் உங்களால் அதை தர முடியுமா? இத்தனை பேர் இவர்கள்
நான் எடுத்து தர்றேங்கிறேன், நடவடிக்கை எடுத்துருவீங்களா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? யாரை ஏமாத்துறீங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு? ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அடுத்து நான் இன்னொன்றுக்கும் வர்றேன். நீங்கள் இந்த இப்போ ஒரு அமைச்சர் சொன்னீங்களா, அவர் பேர் என்ன?
சேகர் பாபுவா?
ஆ, அவர் இருக்கிறார். அந்த இடத்துல ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவனை நியமித்த வரலாறு உண்டா? ஏன் நியமிக்கல? நாற்பத்தாறு எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, பறையர்களா பல்லர்களா இருக்காங்கல்ல, ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்து சமய அறநிலையத்துறையை பாதுகாப்பதற்கு அதை வழிநடத்துவதற்கு தகுதி இல்லாத மனிதர்களா? ஏன் இடத்துல புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருவோம். இப்போ அந்த நாங்குநேரி மாணவ சின்னத்துறை தம்பியை வந்து சால்வை போத்தி விட்டு தலைவர் விஜய் அவர்கள் ஒரு புத்தகத்தை கொடுத்து, ஒரு குடும்பத்துக்கு மூணு புத்தகம் கொடுத்துருக்கிறார். அம்பேத்கரை உள்வாங்கிக் கொள்ளுகிற அளவிற்கு அந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்கிறார். அந்த ஒரு குடும்பத்துக்கு மூணு புத்தகம் நீங்கள் கொடுத்தீங்களா? சரி, இதுவரை ஊராட்சி மன்ற தலைவிகள் அங்கே சபையே நடத்த முடியல, கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கிறீங்களா?
அந்த ஊரில் திமுக கிளை செயலாளர் இருக்கிறானா இல்லையா? அவனுக்கு என்ன வேலை?
இதெல்லாம் பார்க்கறது தானே அவர்களுடைய ஆட்சி நடக்குது, தெரிந்து கொள்ளணும்ல.
அவன் தலைமைக்கு தெரிவிக்கணுமா இல்லையா? தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை இருக்குல்ல, அந்த ஊரில் கிளை செயலாளர் திமுக சார்ந்த இருக்கிறானா இல்லையா? வேங்கவயலில் திமுக கிளை செயலாளர் இருக்கிறானா இல்லையா?
எல்லா ஊர்லயும் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க.
அந்த வெண்ணைகள்லாம் தலைமைக்கு தகவல் சொன்னாங்களா இல்லையா? அப்ப சொல்லலைன்னு சொன்னா அவருடைய மனோபாவம் என்னவாக இருக்கிறது? இதைத்தான் aadhav arjuna பேசுகிறார், இதைத்தான் தலைவர் விஜய் பேசுகிறார். இதுல என்ன தப்பு? இப்ப நான் சொல்றேன், திமுக உண்மையிலேயே ஜனநாயக அமைப்பாக இருந்தால், சமூக நீதி பேசுகிற அமைப்பாக இருந்தால் இதெல்லாம் சரி பண்ணுங்க. ஆர் எஸ் பாரதி மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும், உதயநிதி ஸ்டாலின் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும். பேருந்துகளில் பயணம் செய்யும் போது இழிவா பேசிய அமைச்சர் யாரு?
பொன்முடி அவர்கள் மீது.
பொன்முடியை பேசணும், நீங்க நீக்கணும். நீக்குவீங்களா? அதை விட்டுருவோம். இதுவரை தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சியில் வேங்கவயலுக்கு ஒருத்தனை கூட கைது பண்ண துப்பற்ற அரசு, கேவலமான அரசு. கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் என்ன நிலைப்பாடு எடுத்தீங்க? ரெண்டரையா ரெண்டரை ஆண்டு காலமாக அந்த வழக்கு போயிட்டு இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு? கொலையே செய்யல, தற்கொலைன்னு போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? பேசணும், எல்லாத்தையும் பேசணும்.
இப்ப நீங்க சொல்றது எல்லாமே இந்த ஒரு மூன்றரை ஆண்டுகள் திமுக ஆட்சியில் நடத்தப்பட்டது எல்லாமே, அதாவது நீங்க இத்தனை ஆண்டுகளாக இது இருக்குன்னு சொல்றீங்களா, இல்ல அந்த மூன்றரை ஆண்டுகள் அதிகமாயிருச்சுன்னு சொல்ல விரும்புறீங்களோ? ஆக மொத்தம் இப்ப இதெல்லாம் மக்கள் மன்றத்தை எடுத்துட்டு போய் வைக்கிறீங்க. அதை தீர்மானிக்க வேண்டியதும் இன்றைய அரசு எப்படி இருக்குது அப்படிங்கிற தீர்மானிக்கிறதும் மக்களுடைய பொறுப்பு தான். எப்படியும் தேர்தலுக்கான ஒன்று வரப்போகுது, இது மக்களாட்சி தாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அது வரப்போகுது. அது யார் வாக்கு செலுத்துறாங்களோ, யார் வெற்றி பெறாங்களோ அதை நிர்ணயிக்க வேண்டியது மக்கள்.
மக்கள்
நீங்க இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போய் இப்ப சேர்க்குறீங்க. அதற்கு தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி நீங்க உதயமானதா விரும்புறீங்க, இது மூலியமா பேசுறீங்க, சரியா?
நிச்சயமாக நூறு சதவீதம்
இப்ப ஆனா இப்ப அதை விஜய் எந்தவாறு பேசுகிறார் அப்படிங்கிறது இன்னொரு விமர்சனமா மாறுது. இப்ப மன்னராட்சின்னு சொல்லும் பொழுது விஜயோட மகனாக இருக்கக்கூடியவர் ஒரு திரைப்பட இயக்குனராக மாறுறாரு. விஜயின் மகனாக இருக்கவும் தான் அந்த திரைப்பட வாய்ப்பு அவருக்கு ரொம்ப எளிமையா கிடைக்குது. அப்ப இது பேர் இது பேர் நெப்போட்டிசம் இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
சரியான கேள்வி. திரைப்படம் என்பது திறமையால் வருவது, அரசியல் என்பது ஆளுமையால் வர வேண்டும். ஆளுமையால் வந்திருக்காங்களா? ஒன்று, விஜய் அவர்களுடைய பையன் இயக்குனராக போகிறார், நடிகராக வரல. சரிங்களா? அவருக்கு இயக்குனர் ஆவதற்கு தகுதி அவர் எடுக்கிற முதல் படம் வெற்றிகரமாக ஓடினா தான் இயக்குனர். இல்லைனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பதவியை, துணை முதலமைச்சர் பதவியை ஒழுங்காக செய்தால் துணை முதலமைச்சர் நம்பலாம். எதுவுமே செய்யாமல் அடுத்த முறை முதலமைச்சரானா எப்படி நம்புவார்? இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார், என்ன பண்ணிட்டார்? இந்த செஸ் போட்டி வச்சார், அதான். வேற என்ன செஞ்சிட்டாருன்னு சொல்லுங்கள். நீங்கள் கேட்பீங்க, கார் ரேஸ் வச்சார், ஆ ரொம்ப நாட்டுக்கு உகந்தது.
விளையாட்டுத்துறையில அமைச்சராக இருந்து என்ன பண்ணணுங்கிறீங்க? இப்ப நீங்க உங்களுக்கு என்ன பண்ணணும்?
எத்தனை மாணவர்களை ஒலிம்பிக்கில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க?
அது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ல முடிவு எடுக்கணும். அங்கதான் பல பிரச்சனை.
தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இருக்கிறீர்கள்? நான் கேட்கிறேன், கிரிக்கெட்டில் இன்னைக்கும் தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். ஏன் நடராசனால் ஆதிக்கம் செலுத்த முடியல? பேசுனீங்களா? சிறந்த விளையாட்டு வீரன் இல்லையா? அப்புறம் என்ன? பள்ளிக்கூடத்தோறும் விளையாட்டு வகுப்பு இருக்கா இல்லையா? எத்தனை மாணவர்களை உருவாக்கி இருக்கிறீங்க உங்கள் உங்கள் காலத்தில்? வாய்ச்சவடால்கள். இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் தெரியல. இத்தனை நான் கேட்குறேன், ஒரு அமைச்சருக்கு எத்தனை உதவியாளர் தெரியுமா உங்களுக்கு? எட்டு பேர், ஒன்பது பேர். எதுக்கு மாவட்டத்தை பிரித்து கொடுத்துருக்கீங்களா?
என்ன யார்கிட்ட விளையாடுறீங்க நீங்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய மாற்றத்தை நோக்கி புறப்படுகிறது அரசியல். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்,
யார் யார் தலைமையில் யாரால் மாறுதல் வரும்?
பொறுத்திருந்து பாருங்கள். அது கூட்டணி தான், மிகப்பெரிய கூட்டணி உருவாக இருக்கிறது.
கூட்டணியாக வருமா, தனியாக வருமா? ஒரு வலுவான கூட்டணிக்கு ஒரு அடித்தளமாக தான் நம்ம எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக விழாவை நாங்கள் பார்க்கலாமா?
நிச்சயமா நூறு சதவீதம் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தனிமைப்படுத்தப்படவில்லை என்றால் நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன்,
திமுக தனிமைப்படுத்தப்படணும், அப்போ அதிமுக ஆட்சிக்கு வருமா?
வாய்ப்பே இல்லை.
அப்போ யார் அப்போ எப்போ நீங்கள் ஏன்னா இப்போ நீங்கள் திமுகவை எதிர்க்கும் அதே கோணத்தில் தான் அதிமுகவை எதிர்க்கணும். நீங்கள் நீங்கள் ஊழல்னு பார்த்துட்டீங்கன்னா அதே அதிமுக ஊழல் நடந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்னதில் ஒரு சில விஷயம், ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் பலரை ஒரு கடைக்கோடி தொண்டனை கூட ஒரு சட்டசபையில் உட்கார வச்சிருக்காங்க, சபாநாயகராக உட்கார வச்சிருக்கிற பல விஷயம் அது கடந்த அதான் அதனால
அதெல்லாம் கடந்த காலங்க, ஹிஸ்ட்ரி சோஸ்திமிவே, அதெல்லாம் இப்போ கடந்த காலம். நான் என்ன சொல்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் அது நடந்துச்சா? அப்புறம்
அப்போ நீங்கள் விமர்சிக்கிற திமுகவை மட்டும் இல்லை, சேர்த்து அதிமுகவை தானே.
நிச்சயமாக நூறு சதவீதம் எதிர்ப்பேன்.
ஏன்னா அப்போ நீங்கள் ஒரு
ஏன்னா நல்லா தெரியும், என் தலைவனை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர் அவர்கள், நான் நேசிக்கக்கூடிய தலைவன். அவன் உருவாக்கிய பேர் இயக்கம் செதஞ்சு சின்ன பின்னமாக போகிறத மனசுக்குள்ள ஆயிரம் எரிச்சல்கள் இருக்குது. அதை கடந்து போயிட்டோம். அந்த இயக்கம் வீணாக அழிந்து கொண்டிருக்கிறது ஒரு ஒற்றை நபரால். அதை நம்ம பேச வேண்டிய நேரம் அது வேற, இது இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகத்தான கூட்டணியை உருவாக்குவதற்கு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற அரசியல் தளம்.
புதிதாக ஒரு அரசியல், எந்த அரசியல் வேணா இருக்கட்டும், மக்களுக்கு பயனுள்ளதா அரசியலாகவும் மக்கள் விரும்பும் அரசியலை தான் மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறார்கள். நீங்கள் மக்கள் மன்றத்தில் வைக்கக்கூடிய பிரச்சனைகள் உண்மையிலே பிரச்சனையை பண்றா அவங்க வாக்கு செலுத்த போறாங்க. அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போய் சேர்க்கறது தான் உங்களுடைய.
இப்போ நான் இன்னொன்று சொல்லவா, அண்மையில் நடந்த புயலில் ஒரு பாலம் அடிச்சுட்டு போணுச்சு தெரியுமா?
ஆமா, புதிதாக கட்டப்பட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு கட்டப்பட்ட பாலம்னு சொல்லிட்டு
மேம்பாலம் ஒன்று. அமைச்சர் பதவி இதை ராஜினாமா பண்ணுவாங்களா?
இயற்கை சீற்றத்தால அடிச்சுட்டு போயிருச்சு.
நான் என்ன கேட்குறேன்னா, இயற்கை சீற்றத்தில் பாதுகாக்கக்கூடிய பாலங்கள் தானே கட்டப்படணும். இப்போ மெட்ரோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, சென்னைக்கு எப்போ வேணாலும் இயற்கை சீற்றம் வரலாம். அது மோசமாக போயிடுச்சுன்னா கட்டின ஆறு மாதத்துல
இப்போ நாங்கள் பாலம் வந்து படிச்சுட்டு போனதுக்கு நாங்கள் எப்படி அமைச்சரை சொல்ல முடியும்? பாலம் சரியாக கட்டலன்னு தானே சொல்ல முடியும்னு அவர் கிளைம் பண்ணுவாங்க.
கட்டாத காரணம் யார்? ஆய்வு செஞ்சீங்களா அமைச்சர்?
அது
எத்தனை கோடி ஒதுக்குனீங்க நிதி? வெள்ளை அறிக்கை விடுங்க, விட முடியுமா? வெள்ளை அறிக்கை கொடுங்க பாப்போம் அந்த பாலம் அடித்து சென்றதுக்கு.
ஆல்ரெடி ப்ளீச்சிங் பவுடர் டெண்டர் விட்ட கதையே இங்கே வேற பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இதில் பா பாலம் வரைக்கும் நம்ம போயிட்டு இருக்கோம். அதை நம்ம
பினாயிலேயே கொள்ளையடிக்கிற கூட்டமாக இருக்கும்போது பாலத்தில் கொள்ளையடிக்காமல் இருப்பானுங்க. கேவலங்க. நான் கேட்குற, இந்த நாட்டில் அரிசி இலவசம், அனைத்தும் இலவசம், மூத்திரம் பெய்யறதுக்கு அஞ்சு ரூபா, கேவலமல்ல? இந்த நாடு சுடுகாடாகி கொண்டிருக்கிற வைத்தறிச்சல்ல தான் நான் பேசுகிறேன். பெரியார் கண்ட கனவு இந்த தேசத்தில் உருவாக்கப்பட வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த மாபெரும் இரண்டு தலைவர்களுடைய கொள்கை சித்தாந்தங்கள் மண்ணிலே விதைக்கப்பட வேண்டும். ஒரு பக்கம் திராவிடமும் ஒரு பக்கம் தமிழ் தேசியம் தலைத்தோங்க வேண்டும்.
இல்லை, தமிழ் தே தமிழ் தேசிய முகிலாக இருந்தவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் தலைத்தங்க வேண்டும்.
இதுதான் நான் என்றைக்குமே திராவிடம்ங்கிறது இல்லை, திராவிடம்ங்கிறது என்ன இல்லை நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை இணை இணை இணைத்து பேசுறது பெரிய வேறுபாடு கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால்
நான் என்றைக்கும் திராவிடத்தை எதிர்த்ததே கிடையாது. அது உங்களுக்கு தெரியுமா?
நிச்சயமா அது
திராவிடம் என்பது அயோத்திதாச பண்டிதரால் சொல்லப்பட்ட ஒரு குறியீட்டு சொல். அதற்கு மொழி இல்லை, அடையாளம் இல்லை, இனம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, எதுவும் கிடையாது. ஒரு அடையாளம். அந்த அடையாளம் எதை குறிக்கிறது? பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரான சொல் திராவிடம். திராவிடம் என்பது என்ன? சமத்துவம்.
சமத்துவம்.
இந்த சமத்துவத்தை எதிர்பார்த்தா நான் திராவிடத்தை ஆதரிக்கிறேன். திராவிடம் என்பது நான் ஏற்கனவே சொன்ன போது ஆரிய பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரான சொல் என்பதால் இந்த கையில் நாங்கள் பிடிச்சிருக்கிறோம்.
இது எதை நோக்கி பயணிக்கிறது? தமிழ் தேசிய விடுதலையை நோக்கி பயணிக்கிறது. இதைத்தான் அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் சொல்வதற்கு முன்னாலேயே அயோத்திதாச பண்டிதர் அழகாக விவரித்திருக்கிறார். இதைத்தான் நாங்கள் பேசுகிறோம்.
அதான் இதை இப்போ இது யார் பக்கம் நின்று பேசுகிறீங்கிற ஒரு கேள்விதான். அது தெளிவாக தெரிகிறது, உங்கள் பதிலே தெரியும் நினைக்கிறேன். வருகிற காலமும் அதற்கு சாட்சிகளாக அமைய நம்புகிறேன். உங்களுடைய பணிகள் தொடர்ந்து கேள்விகளாக கேட்கட்டும். மக்கள் மன்றத்தில் எது இருக்கிறதோ அது வந்து எடுத்து செல்ல வேண்டிய கடமை ஊடகத்திற்கு இருக்குது. பேச வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறால் அதை செயல்படுத்த வேண்டிய கடமை மக்களுக்கும் இருக்குது. எது சரி என்று அவர்களுக்கு தெரியும், அவர்கள் பதிலளிப்பார்கள். அப்படித்தான் நான் சொல்லி முடிக்க முடியும். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.